உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து அதிச்சாரமா வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஆஹ் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்ப குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டுல அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் ஏழு எட்டு தேதியில அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்க போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த நாலு கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த நாலு கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு நாலு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு மிக பிடித்த சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் செம்மையா இருக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வச்சு செய்ய போறேன். அஷ்டம சனியை பார்க்கல, இப்ப பார்ப்பீங்க. என்ன மேடம் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதே பலன்லாம் வந்து பாசிட்டிவாக சொல்லுவீங்க தான், உங்களும் வந்து பார்த்தா நீங்களும் ஆரம்பிக்கிறீங்களான்னா என்ன பண்றது சொல்லுங்க. விதி வழி அது ஒண்ணுமே பண்ண முடியாது. இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லி தானே ஆகணும். இந்த ஒரு மாதம் கொஞ்சம் டிசம்பர் மாதம் பிளான்ட்ரி பொசிஷனுமே ரொம்ப சூப்பராக சொல்கிற மாதிரி அமைப்பில் இல்லை. இது வரைக்கும் சனி வந்து வக்கரமாக இருந்தார், அதனால வந்து பெருசாக நம்மளை பாதிக்கலை. ஆனால் இப்போ சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். எட்டாம் இடத்துல உட்காந்துட்டு ஆல்மோஸ்ட்டு நான் எட்டாம் இடத்துல உட்காந்த தன்மையை கொடுக்க வேண்டாமான்ற மாதிரி அஷ்டம சனியுடைய ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுதுதான் சனி காட்ட ஆரம்பிப்பார். இது வரைக்கும் குரு வந்து உட்காந்துருந்தாரு, பன்னெண்டாம் இடத்துல விரயமா இருந்தார். இப்போ திரும்ப எகெயின் லாபஸ்தானத்துக்கு போறாரு. ஓகே, லாபஸ்தானத்துக்கு குரு போனாலுமே வக்கரமா இருக்காரு. அப்போ பத்தாம் இடத்தை எடுத்து வச்சு பார்க்கும்போது பத்தில் குரு பதவி மாற்றம் நிகழ்ந்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு ஒரு அமைப்பு இருக்கு. இல்லை பதவியில் ஏதோ ஒரு சின்ன விஷயம், வேலை பார்க்குற இடத்துல ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வருது. குருநாளே ஜாதகர்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ அது கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கும்போது not only நீங்கள் எல்லா மனுஷங்களுக்குமே இந்த மே எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் என்ன பண்ணலான்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்க போது அது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தாட் ப்ராசஸ் வரப்போகுது. ஓகேவா? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ராசிநாதன் ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கார், அதுவே சூப்பர். இது வரைக்கும் மூணாம் இடத்துல நீச்சகதியில இருந்தார், திரும்ப நான்காம் இடத்துக்கு வந்திருக்காரு. முதல் பதினைந்து நாட்கள் அங்கே தான் டிராவல் பண்ண போறாரு, குருவோட பார்வையில தான் இருக்க போறாரு. ஐந்தாம் தேதிக்கு நைட்டு ஆறாம் தேதி தான் குரு வந்து மேலே வந்து போக போறாரு. ஓகே, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வந்து அவருடைய ஐந்தாம் வீட்டில் ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் அமர்றதை தாண்டி மிகப்பெரிய ராஜயோகம் ஏதாவது இருக்கும்னா சத்தியமா இல்லை. நிறையா பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் தரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். தாண்டியும் குலதெய்வத்துடைய கடாட்சத்தை வாங்கி தரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். தெய்வ அனுகூலத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம் தான். ஸோ அந்த ஐந்தாம் இடத்துக்கு நிறைய அமைப்பு. ஸோ ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அதுவும் ஒரு குருவோட பார்வையில் இருக்கிறதுன்றதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. பட் கூட செவ்வாய் இருக்காரு, ஓகே. கூட புதன் இருக்கு, எப்பயுமே வர புதன் தான், பிரச்சனை இல்லை. கூட சுக்கிரன் உட்காந்துருக்காரு, ரைட்டா தப்பா? ரைட்டு தானே, ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். அதனால இந்த தடவை என்னன்னா தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். உங்களை விட்டு அதை செய்ய ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு சொல்லி சொல்லியே உங்ககிட்ட வேலை வாங்குவாங்க. ஸோ இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்காது. இது வரைக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாதிரி வேலை பழு அதிகரிக்கும். முதல் பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலையாக இருக்கிறது, ரொம்ப வேலை பழு டயர்டாக இருக்கிறது. நான்காம் இடத்துல இருக்கிறதுன்றதால கொஞ்சம் சுகஸ்தானம் ஓரளவுக்கு வலுப்பெற்று நல்லா தான் இருப்பீங்க. இந்த ஐந்தாம் இடத்திற்கு போகும்போது முதல் பதினைந்து நாட்கள் ஓரளவுக்கு ரொம்ப நல்ல தன்மை கிடைக்கும். அதாவது எப்படி சொல்றதுன்னா சாதாரணமான இல்லை. முதல் பதினஞ்சு நாள்லாம் அப்படியே ஜாலியோ ஜில்கானாவாக இருப்பீங்க, இளமை திரும்புதேன்னு இருப்பீங்க, நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, நிறையா இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த ஊடல் எல்லாம் தீர்ந்து கூடல் அதிகரிக்கக்கூடிய டைம்லாம் வரும். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் சூப்பராக இருக்குது. அடுத்த பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனமாக, அது கூட அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஒன்றும் பெருசாக நெகட்டிவான பலனை கொடுக்க போகிறது இல்லைன்னாலும் கூட குருவுடைய வக்ர குருன்ற போது கொஞ்சம் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களை புகழ்ந்து பேசியே உங்கள்கிட்ட வேலை வாங்குவாங்க. சிம்மராசிக்காரங்களை வந்து எப்படி வேலை வாங்கணும்னா சீக்கிரம் சொல்லி கொடுத்தா தப்பாக போயிடுமே, அன்புக்கு மட்டுமே அடிமைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் சிம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, எவனா தப்புனா கூட போய் தொலைன்னு விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள். ஏன்னா எங்க நாங்கள் தான் சிங்கமாச்சே, எங்கள் இயல்பாகவே எங்களுக்கு எல்லாம் தெரியுன்ற குணம் இயல்பாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது கொஞ்சம் இந்த தடவை கேது வேற தலைக்கு மேலே உட்காந்துருக்காரா, யாரோடையும் இல்லாமல் தனித்த கேது வேற, இந்த பக்கம் ஏழாம் இடத்து ராகு, ரொம்ப கவனம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசுகிற மொழி, பேசுகிற வார்த்தை, பேசுகிற மனிதர்கள், பழகிற விதம் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா சனி வந்து செவ்வனே செய்வார். எதிரா சாக்கு சிம்மராசிக்காரங்களை மாற்றுறதுக்குன்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா மிஸ்டர் சனி தான். ரெடியாக வேற இருக்காரு. வக்கரமா இருந்து முடியால இப்போ வந்துட்டேன் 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 அப்படின்ற மாதிரி ரெடியாக இருப்பார். ஸோ அதனால புரியும்னு நினைக்கிறேன். கவனமாக இருந்துக்கோங்க. ஆன்லைன் மீடியாவில், சோஷியல் மீடியாவில் பேசுகிற வார்த்தையில் கொடுக்குற உத்தரவாதங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் சிம்மராசிக்காரர்கள். முதல்ல எஸ்பெஷலி ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும். நிறைய பகைமை உணர்வு வரும். எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் இந்த மார்கழி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பீர்கள். ஆஃப்டர் பதினஞ்சுக்கு மேலே திடீர்னு ஒரு மாற்றம் வேலையில் நிகழும். ஒரு ஒன்று ரெண்டுலாம் பத்தாது, ஒரு மூணு நாலு பொறுப்பை சேர்த்து நீங்கள் பார்த்துக்கோங்கன்ற மாதிரி உங்ககிட்ட வந்து கொடுப்பாங்க. வேலை பழு அதிகரிக்கும், தூக்கமின்மை வரும். கொஞ்சம் ஹெல்த்து பார்த்தே ஆகணும். இல்லாட்டி உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அணுக்களுடைய தன்மை கம்மியாயிடும். அஞ்சாம் இடத்துல உட்காந்து செவ்வாய் ரத்தத்தை இண்டிகேட் பண்ணும்போது ரத்த அணுக்களுடைய தன்மை கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் கால் கால் சம்மந்தப்பட்ட இடம், முதுகு, இது ரெண்டையும் கவனம் பார்க்கணும். கால் இழுக்கிறது, வயிற்றுல வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளத்து மூலமாக கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வர்றது, இதெல்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனம். த ஆனால் ஒரு விஷயம், தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுறாரோ இல்லையோ, இந்த தடவை போனா நினச்சா கூட மாலையை போட வச்சு முருகா ஐயப்பான்னு பேச வச்சிருவாரு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். சிம்மராசிக்காரங்களை வந்து அடக்கிறதுக்கு ஒரே வழி கேது தான். இந்த தடவை வந்து மாலை போட்டாலும் சரி போராட்டி சரி, எல்லா சிம்மராசிக்காரர்களும் ஆன்மீகத்தோடு அப்படியே கனெக்ட் ஆகும்போது பெருசாக நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் ஆண்டவன் கொடுக்க மாட்டான். என் புள்ளடா நீ என்ன சொல்றதுன்ற மாதிரி எல்லா பிளான்ட்டையும் கையில் பிடிச்சிட்டு சிம்மராசிக்காரங்களுக்கு பிளஸ் பண்ணுறதுக்கு கடவுள் ரெடியாக இருப்பார். அது ஒரு நிம்மதி எனக்கு. அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு நெகட்டிவாக மற்ற ராசிக்காரங்களை மாதிரி கம்பேர் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ பதினோராம் இடத்துல இந்த குரு லாபஸ்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு அமர்தல் அப்படின்றது, வக்ரமா அமர்தல் அப்படின்றது ரைட்டாக தப்பான்னு பார்த்தா பத்துல குரு வரும்போது பதவி சார்ந்த சில விஷயங்களை வந்து மேம்போக்கா பண்ண வைப்பார். வேலையை விட்டுறலாமான்ற மாதிரி தாட் வரும். வருமானத்துல ஏதாவது நம்ம எதிர்பார்த்து ஒரு லாபம் பண்ணியிருப்போம், அந்த இடத்துல குருனாலே பெரிய பணம் பெரிய பணம் மாட்டிக்கிறது, இல்லை பேங்க்ல லோன் வந்து இது பண்றது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா டக்கு டக்குன்னு லோன் அடையிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். சில பேருக்கு லோன் போட்டு ஒரு விஷயத்த முடிப்பீங்க.
நிறைய பேருக்கு வாங்கியிருக்க லோனை கட்டி முடிப்பதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பை இது கொண்டு வந்து கொடுக்கும். நிறையா பேருக்கு வேற வேலை மாறலாம், வேற இடம் மாறலான்ற மாதிரி உங்கள் கம்பெனிலே வேற இடத்துக்கு உங்களை அனுப்பிச்சு வைப்பாங்க. சும்மா வந்து டெப்டிஷனில் போயிட்டு வாங்க, சும்மா டெம்பரரியாக போயிட்டு வாங்கன்ற மாதிரி ரெண்டு மூணு விஷயத்தை சேர்த்து பாருங்கன்ற மாதிரி கொடுக்குற சம்பளம்னா ஒன்றுக்கும் ரெண்டு மூணு விஷயம் சேர்ந்து பார்க்க சொல்லி உங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து சனி பண்ணுவார். பண்ணிட்டாருன்னா சந்தோஷம். அஷ்டம சனி இதை பண்ணுச்சுன்னா நம்ம ஐ ஜாலியோ ஜில்கானவா இருந்துடலாம். வேற ஏதாவது பண்ணுறதுக்கு இது எவ்வளோ பெட்டர் இல்லையா? அது பார்த்துக்கலாம். எட்டாம் இடம்ன்றது ஏழுக்கு ரெண்டு தான். அப்போ நிறையா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க. ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படியே தானே மேடம் ஊடெல்லாம் தீரும் நீங்கள் அப்பாடி நினச்சேன், மறுபடியும் முதல்ல இருந்தானா என்ன பண்ணுறது? பதினஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சண்டை வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சண்டை தான் போடுவாங்கன்னா நம்மளுக்கு இறங்கலாம் தெரியாது, பட் இறங்கி தான் பார்ப்போமே. நம்ம இறங்கிட்டோம்னா உலகமே இறங்கிடும். சிம்மராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரமாக இறங்கி வரமாட்டாங்க. இந்த கெத்து எப்பயுமே அதுதான் அழகு இல்லை சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கூட அழகே அப்படியே ஸ்டாண்டலோனா நிற்கிறது தான் இல்லையா? அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் ரொம்ப வியக்கிற குணம் சிம்மத்துக்கு அது மட்டும்தான். என்ன அடித்தாலும் என் நிலைமையிலேருந்து நான் மாற மாட்டேன் நிற்கக்கூடிய தன்மை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிறதுன்றதே வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த விஷயம். அது இருக்கிற பன்னெண்டு ராசியில சிம்மத்திட்ட மட்டுமே இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம் தான். என்ன கொஞ்சம் கிரகமைப்பு தான் இருக்குது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், அப்போதான் விட்டு பிடிப்போன்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா சரிப்பட்டுரும். அப்படி இல்லைன்னா விட விதண்டாவாதமாக தான் பேசுவாங்க எல்லாருமே. யாரோ பண்ண விஷயத்துக்கு நீங்கள் பழி ஏற்க வேண்டி வரலாம், அதில் டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் பிபியும் ப்ரெஷரும் ஏறத்தான் போகுது இந்த தடவை. கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை முதல் பதினைந்து நாட்கள் ஓரளவுக்கு கண்ணியமாக டீசெண்டாக போயிடும். அடுத்த பதினைந்து நாட்கள் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அந்த உட்காந்து குரு பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் என்னதான் பதினோராம் இடத்துல உட்காந்து மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அலைச்சலை ரொம்ப அதிகப்படுத்துவார். ஷார்ட் ட்ராவலாக நிறையா பண்ணுவோம். ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு வரக்கூடிய இடங்களுக்காக நீங்கள் போயிட்டு வரதுக்கான அமைப்பு இருக்கும். இப்போ நீங்கள் சென்னையில் இருப்பீங்க, செங்கல்பட்டில் ஒரு சைட் இருக்குன்னு உங்க அமுச்சு விடுவாங்க. இல்லை செங்கல்பட்டில் இருந்தீங்கன்னா விருதுநகரில் ஒரு சைட் இருக்குன்னு அமுச்சு, இந்த மாதிரி நிறையா வந்து சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய சிம்ம ராசியில் சிம்ம ராசியில் எந்த பிளானட் இருந்தாலும் இந்த தடவை அவர்களுக்கு நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் இது நடந்தே தீரும். அதனால கொஞ்சம் ட்ராவல் மூலமான ஒரு அலைச்சல், கொஞ்சம் டஸ்ட்டு தூசி டஸ்ட் அலர்ஜி வராமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் கொரோனாலாம் இல்லை பரவாயில்ல, மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு நான் இன்ட்டு போட்டு சொல்கிறேன், கொஞ்சம் சளி தொந்தரவு வராமல் டஸ்ட்டு வராமல் தொற்று நோய்கள்லாம் வராமல் இருப்பதற்கு கொஞ்சம் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தவங்க நம்மளை எப்படி சொன்னால் என்ன, நம்ம உடம்பு நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? ஏன்னா எட்டாம் இடத்துல வேற சனி உட்காந்துருக்காரு, வக்ர நிவர்த்தியான சனி. அதனால கொஞ்சம் உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இட கழிவுகள் போகிற இடத்துல பிரச்சனையை கொடுக்கும், கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் கொடுக்கும். சில பேர் மூலம் பௌத்திரம்ன்ற விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். சாப்பிட நேரம் இருக்காது, சாப்பிட்டா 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 டைஜஸ்ட் ஆகாது, வயிறு மட்டும் திடீர்னு பெருசாகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக சரி இந்த அப்பர் பாடி லோயர் பாடி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும்.
ஏன்னா குரு ராகு சேர்க்கை வேற. ஆட்டோமேட்டிக்காக குரு ராகு சேர்க்கை எப்பயுமே சொன்னேன் கொலஸ்ட்ரால் இண்டிகேட் பண்ணி கொடுக்கும், வயிற்றுல பிரச்சனை, இந்த ஃபுட் பைப்பில் ப்ராப்ளத்தை இண்டிகேட் பண்ணுன்னு. இந்த தடவை வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவுக்கு ராகுடைய பார்வை, அது வேற. எட்டாம் இடத்துல ஆல்மோஸ்ட் சனி, ஏழாம் இடத்துல ஆல்மோஸ்ட் ராகு. கவனமாக இருக்கணும் ஹெல்த்தில் மட்டும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பெயர், புகழ், சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாம் கிடைக்குங்க. கேட்டது கேட்காத அளவுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீ எல்லாம் என்ன வேலை பார்க்குறேன்னு சொன்னவங்களா இனிமேல் நீ மட்டும்தான் வேலை பார்ப்பேன்னு உங்கள் தலையில கட்டுவாங்க. அப்போதானே வேலை நடக்கும். அதனால அதெல்லாம் நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், தீவிர கவனமாக இருக்கணும். மலை ஏறி இறங்குறது, படி ஏறி இறங்குற இடத்துலலாம் காலில் பிரச்சனை வரும், கால் நரம்புகள்லாம் இழுத்து கொள்ளும். அதனால கொஞ்சம் முடிஞ்சால் ஒன்றும் இதெல்லாம் இல்லைன்னா கொஞ்சம் வயதான சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் நிறைய சாக்ஸ் யூஸ் பண்ணுங்க. நிறைய இந்த தடவை சிவன் கோவில் வழிபாடு, சிவன் கிட்ட போயிட்டு வர்றது, ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வருதுன்ற மாதிரி இந்த தடவை கோவிலோட கனெக்ட் ஆவீர்கள். ஆயிட்டீங்கன்னா அங்கே வந்து கேது ஆக்டிவேட் ஆகிடுவார். இந்த தடவை கொஞ்சம் கேது ஆக்டிவேட் பண்ணுங்க. கேதுவையா மேடம்னா ஆமாம், கேது தான் ஞானக்காரகன். கேது ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப தனி தனிமையெல்லாம் விடாதீங்க. ஒன்றும் இல்லை, எவ்வளவோ பண்ணிட்டீங்க, இதெல்லாம் என்ன. இந்த மாதம் ஒரு மாதிரி மனசுக்குள் ஒரு பதினைந்து தேதிக்கு அப்புறமா ஒரு மாதிரியான ஒரு விரக்தி நிலையை எட்டி பார்க்கும். அந்த விரக்தி நிலைன்றது ஒரு பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஒரு இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் வர வரைக்குமே ஒரு மாதிரி இந்த பதினஞ்சு நாட்கள் ஒரு மாதிரி இருக்கும். என்ன காசு பிரச்சனை, வீட்டில் பொண்டாட்டி பேக்கிறல, புருஷன் கேட்க, ஏதோ ஒரு சுக்கிரன் சம்மந்தம், தூங்க முடியல, ஒரு லாவிஷா இல்லை, இதெல்லாம் சில பேருக்கு கழுத்து சுளுக்கு வரலாம், சில பேருக்கு முதுகுல பெயின் வரும். அது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் இருபத்தஞ்சு தேதியிலேயே ஆரம்பிச்சிடும். போன மாதத்துல இருபத்தஞ்சு தேதியில ஆரம்பிச்சிடும். அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும் நீடிக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா சிம்மராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பழகிற மனிதரிடம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மளுக்கு டைம் பீரியடு மேக்கப்புறம் தான் நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? ஆமாம், நல்லா தான் இருக்கு. மேக்கப்புறம்லாம் வேற லெவல் தாறு மாதிரி தான். ட்ரா அடிக்கிற ஒவ்வொரு பாலும் ஃபோர் ஃபைவ் தான். ஃபைவா? ஆமாம், நோ பாலும் சேர்த்து கிடைக்கும். நம்ம ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்குது. குரு மட்டும் வந்து உட்காரட்டும் கடகத்தில், வெயிட் பண்ணுங்க. என்னதான் விரயமாக இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சனியை பார்த்து இப்படியே ஒரு மாதிரி கட்டி கொடுத்துருவாரு. இந்த தடவை கொஞ்சம் பதினோராம் இடத்தில் இருந்தாலுமே கவனமாக இருக்கணும். அலைச்சல், நல்ல காரில் வாகனத்தில் போயிட்டு வாங்க. தயவு செஞ்சு காசை மிச்சப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டப்பா வண்டியில் போயிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. ஒரு தங்கச்சியா, ஒரு அக்காவா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா உங்ககிட்ட நான் இது மட்டும் தான் சொல்ல முடியும். பணம் எப்போ வேணால் சம்பாதிக்கலாம், உடம்பை சம்பாதிக்க முடியுமா? உடம்பை பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் அக்கறை தேவை. தொற்று நோய் உபாதை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு சளி பிடிக்காம பார்த்துக்கோங்க. தொண்டை கரகரப்பு வரும், தொண்டையில் பிரச்சனை வரும், டஸ்ட் அலர்ஜி மூலமாக சில பேர் அவஸ்தைப்படுவீங்க. கோவில் கோவில் கோவில், அம்பாள் அம்பாள் அம்பாள், அவளை தாண்டி வேற ஒன்றுமே இல்லை. அதனால மேபி முடியும் அப்படின்னா ஒன்றுமே பண்ணாதீங்க, நேராக போயிடுங்க நரசிம்மர்கிட்ட. அவர் ஒரே ஒரு ஆள் தான். நரசிம்மர்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அப்பா சாமி என்னை காப்பாற்றிருப்பான்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டேன். நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை, நான் சொல்லிட்டே இருக்கேன். நரசிம்மர் வழிபாடு இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் தீர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். வீட்டில் அனுசரிச்சு போகணும், வேலையில் அனுசரிச்சு போகணும்.
அலைச்சல் முடியும். நோ சொல்ல கற்றுக்கோங்க. தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க அவன் என்ன நினப்பான் இவன் என்ன நினப்பான்னு யோசிச்சிங்கன்னா அப்புறம் நம்ம உடம்பு கெட்டு போயிடும். நோ சொல்ல கற்றுக்கோங்க. நீங்கள் நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கு நான் மேல் சொல்ல எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு தான் அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. நான் தயவு செஞ்சு நிறைய வெந்நீர் குடிங்க. அந்த ஹீட்டு வந்து ஏற்கனவே உட்காந்து அஞ்சாம் இடத்துல ஹீட்டு இத்தனை கிரகம், நான் கொஞ்சம் நிறைய வெந்நீர் அதிகமாக பயன்படுத்துங்க. சூடான விஷயத்த குடிச்சிட்டே இருங்க. தேவையில்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்துல மாட்டிப்பீங்க. அதன் மூலமாக ஒரு வலி, அதுவும் லெஃப்ட்டு இந்த இடத்துல வலி வர்றது, இந்த மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, இதிலெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வர்றது, திடீர்னு கிட்னியில் ஸ்டோனுன்ற மாதிரி வந்து குத்துறது, இதெல்லாம் நடக்கும். வயிறு எங்கேயோ குத்துதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த வயது கடந்தவர்களுக்கு அந்த தசாபுதியின் அடிப்படையில் ஆல்மோஸ்ட் இந்த வயதுக்கு இந்த வயதில் இருக்கவங்களுக்கு இந்த ராகு தசை குரு தசை இப்போ தான் வர வரும். அப்போ அந்த சமயம் இந்த குரு ராகு சேர்க்கையும் ஓரளவுக்கு நல்லா இல்லைன்ற போது வயிறு தான் அஃபெக்ட் பண்ணும். வயிறை பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. பேசுகிற விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் கேரண்டி ஷூரிட்டி கொடுக்காதீங்க. உங்களை வச்சு செய்ய மாட்டாங்க, வச்சு வச்சு செய்வாங்க. மீட்டிங்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்டில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சில பேர்களுக்கு பார்ட்னரு நான் உனக்கு இதை தந்துறேன் நீ பண்ணுனா நோ சொல்லுங்க, வேண்டவே வேண்டாம். இப்போதைக்கு கொஞ்சம் பிப்ரவரி மார்ச் வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் இருக்கிற வேலையில் காப்பாற்றிக் கொள்வது எனக்கு தெரிந்து உத்தமமான விஷயம். வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது பார்த்து போயிட்டு வாங்க. நல்ல வண்டியாக பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். வண்டியில் ஏதாவது டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் வச்சுருக்கீங்கன்னா ஆயில் மாற்றணும், வீல் மாற்றணும், முன்னாடியே அதை பண்ணிவிடுங்க. இன்சூரன்ஸ் ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் அதை போட்டு முடிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத சில சில சனி ரெடியாக இருக்கார் எப்படா மாட்டுவான்னு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அறுபது வயதை கடந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவத்தின் மூலமான ஒரு ஒரு வேலை முன்னேற்றம் கிடைக்கும். நல்லா இருக்கு. ரிட்டையர்ட் ஆனாலுமே உங்கள்கிட்ட ஒரு நாலு பேர் வந்து கேட்டு உங்களை ஒரு தலைமைத்துவமாக சொல்லி சில விஷயங்கள்லாம் வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் சொல்கிற சில விஷயங்கள் நாலு பேருடைய வாழ்வியலை சிறப்பாக்கும். நல்லா இருக்கு. சிம்மராசிக்காரங்க அறுபது வயசு தாண்டவங்களுக்கு ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம், நல்லா தான் இருக்கீங்க. இந்த இள வயது சிம்மராசிக்காரர்கள் மட்டும் உங்களுடைய பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரப்போகுதுன்னு. அதனால் நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய பேர் விமானம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, நிறைய ஃப்ளைட்டு பார்க்கறது, விமானம் பார்க்கறது, இல்லைவென்றால் புறா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு பார்த்தா சில பேர் போயிட்டு டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஏர்போர்ட்டில் போய் நிற்கிறது, ஏர்போர்ட்டுக்கு போகிறது, சும்மா என் ஃப்ரெண்டை கொண்டு போய் ட்ராப் பண்ண போனேன், ஃபுன்னாக எங்கேயாவது போனேன்ற மாதிரி போகிறது, இல்லை நான் இருக்கிற இடத்துல என் தலைக்கு மேலே அப்படியே விமானம் பறந்துச்சுன்னு ஓடி வந்து பார்க்குறது, இதெல்லாம் நடக்கும். விமானம் இல்லை ஃபோன் எடுத்து பார்த்தா ஒரு விமானத்தை பற்றியான விஷயங்கள் உங்கள் கண்ணில் மட்டும் படும். ஸோ இந்த தடவை விமானம் வந்து உங்களோட கனெக்ட் ஆக போகுது. அதே மாதிரி நிறையா புறாக்கள் பார்ப்பீங்க. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா என்ன, பிரபஞ்சம் உங்களுக்கான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. அந்த செய்தி என்னன்னா, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். உங்களுக்கான மிக முக்கியமான பொறுப்புக்கு நான் தயார், நீ கவலைப்படாதுன்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி தான் அது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் வந்து பேச்சிலும் கொஞ்சம் செயலிலும் நிதானம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு.